வணக்கம் மேம்.
வணக்கம்.
Maharashtra வில் ஒரு பெண் மருத்துவர் சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. சூசைட் பண்ணி விசாரணையின் போதுதான் தெரிய வருது, அவங்க சில அக்யூசேஷன்ஸ் வைக்கிறாங்க. ஒரு police மீதும் இன்னொரு ஒரு நபர் மீதும் வைக்கிறாங்க. அவங்க என்னைய வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்துனாங்க, அவங்கள வந்து விட்டுறாதீங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க ஒரு அவங்களுடைய அலிகேஷன்ஸ் எல்லாத்தையும் முன் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சூசைடுன்ற மாதிரியான ஒரு விஷயத்த முன்னெடுத்திருக்கிறாங்க. இது வந்து பெரிய பரபரப்பை அந்த பகுதியில வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த பெண்ணினுடைய உறவினர் பல குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாங்க. ஒரு பெண் மருத்துவர், அரசு மருத்துவர் அப்படின்றப்போ இந்த விஷயம் வந்து பெரிய கவனம் பெறுது. இப்போ சமீபத்துல ஆர்ஜிகர் மருத்துவமனையிலும் ஒரு பெண் மருத்துவர் வந்து டியூட்டில இருக்கும் பொழுதே வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு உயிர் போயிர் கொலை செய்யப்பட்டிருக்கு.
கொலை செய்யப்பட்டவங்க.
சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் தொடர்ந்து நடக்குதுன்றது ஒரு பெரிய அச்சுறுத்தலாவே இருக்கு. சோ இந்த Maharashtra இன்சிடென்ட்க்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படின்றத பத்தி முதல்ல சொல்லுங்க மேம்.
ஆக்சுவலாக Maharashtra வில் அந்த பெண் மருத்துவர் இப்போ ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து தற்கொலை பண்ணி இறந்துருக்காங்க ஒரு சின்ன ஹோட்டலில். அவங்க வந்து ஒரு அரசு மருத்துவர், தலித் பெண் அப்படிங்கிறவங்க. ஒரு சின்ன கிராமத்திலிருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து ஒரு மருத்துவராக வந்த ஒரு பெண். என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த ஹாஸ்பிட்டலில் அவங்கள வந்து நிறைய வந்து தவறான நடவடிக்கை சொல், அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு அட்டாப்சி ரிப்போர்ட் கொடுக்கணும்னா அதை வந்து பொய்யா கொடுக்க சொல்றது.
ம்
இதெல்லாம் வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அதே மாதிரி police உ, இந்த துணையெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்கள வந்து அட்டாப்சி ரிப்போர்ட்லாம் பொய்யா கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ இதை எதிர்த்து அவங்க வந்து நேர்மையான ஒரு நபராக இருக்காங்க. இருபத்தொம்போது வயசு தான் அந்த பெண்ணுக்கு. ஆனால் அவங்க வந்து ஒரு நேர்மையான ஒரு நபராக இருக்கனால இதுக்கெல்லாம் அவங்க ஒத்துழைக்கல. இதை தொடர்ச்சியாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து தொந்தரவுகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க மேல அவங்க மேலே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி சக மருத்துவர்கள்ட்ட சொல்கிறாங்க, வீட்டில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பக் லோக்கலில் இருக்க police ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதை யூஸ் பண்ணி தான் லோக்கலில் இருக்க police என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இன்வெஸ்டிகேஷன்ற பேரில் அவங்கள வந்து ரேப் பண்ணுறாரு. குறிப்பாக அந்த கடந்த ஐந்து மாதங்கள்ல நான்கு முறை ரேப் பண்ணியிருக்காருன்றதான் அவங்க கையில உள்ளங்கையில எழுதி வச்சிருக்காங்க.
எழுதி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம். அப்போ அது இல்லாமல் அவங்க இருக்கக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஓனருடைய பையனும் வந்து தொடர்ச்சியாக வந்து டார்ச்சர், மென்டல் டார்ச்சரும் சரி செக்ஷுவல் டார்ச்சரும் பண்ணதா இன்ஜினியர், ஆமாம் ஆமாம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு சொல்கிறாங்க.
ஏதோ இன்ஜினியர்னு
ஸோ இந்த ரெண்டு பேரும் தான் என்னோட இறப்புக்கு காரணம் அப்படிங்கிறது தான் அவங்க கையில உள்ளங்கையில எழுதி வச்சுட்டு தான் அவங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க. இல்லை மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அவங்க வேலை அப்படிங்கிறது வந்து ஒரு அரசு மருத்துவர் தொடர்ச்சியாக வந்து மருத்துவம் பார்க்குறாங்க. ஒரு அரசு மருத்துவமனையில் எவ்வளோ வேலைகள் இருக்கும்னு நமக்கு தெரியும். அதுவே வந்து ஒரு ப்ரெஷரஸான ஒரு வேலை தான். அதை தாண்டி வந்து இவங்க அட்டாப்சி வந்து செய்யக்கூடிய நபராக இருக்காங்க. அப்போ உள்ளூரில் இருக்கக்கூடிய லோக்கல் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் வந்து மிரட்டுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் சொல்லக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் வந்து பொய்யா வந்து ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லும்போது அவங்க அதெல்லாம் மறுக்கிறாங்க. யாரை சொல்றீங்க, அவங்கள கூட்டிட்டு வாங்க. லோக்கலில் இருக்க ஒரு எம்பி வந்து சொல்றாரு, அவருடைய அசிஸ்டன்ஸ் ரெண்டு பேர் அனுப்பிச்சு வந்து நாங்கள் சொல்ற நபர்களுக்கு வந்து நீங்கள் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ வந்து யார் அந்த நபர் நீங்கள் அனுப்புங்க, யார் அந்த பேஷண்ட்டை பார்க்காம நான் எப்படி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்னு சொல்லி அவங்க மறுக்கிறாங்க. உடனே அவர் ஃபோன் பண்ணி நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை செய், நீ வந்து அது அதை தாண்டி எதுவும் பேசாதன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அப்போ அதுக்கும் அவங்க மறுக்கிறாங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த மருத்துவர்கள் இருப்பாங்களே, அவங்க மேலே அவங்க கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ செஞ்சிருங்க அப்படிங்கிறது தான் அவங்க மேலே இருக்கக்கூடிய மருத்துவர்களும் சொல்கிறாங்க.
அவங்க மேலும் என்ன பண்றாங்கன்னா ப்ரெஷர் பண்றாங்க வேலைகள்ல. இப்போ ஒரு நாள் வந்து ரெண்டு அட்டாப்சி பண்ண முடியும் அப்படின்னா ஒரு நாலு அஞ்சுன்னு சொல்லி பிணங்களை வந்து கொடுக்குறாங்க. அது அவங்களால முடியாத அளவுக்கு அவங்கள வந்து ஒரு மென்டல் டார்ச்சர் வந்து பண்றாங்க. இதெல்லாம் ஒரு நாலு பக்கத்துல கடிதம் எழுதி வச்சிருக்காங்க. அப்ப இதெல்லாம் இந்த அளவுக்கு அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கு. ஸோ அப்ப என்ன அப்படின்னா லோக்கல்ல இருக்க அந்த police, அதான் கோ கோபால்னு சொல்றாங்க, அந்த ஆள் வந்து என்ன பண்றான் அப்படின்னா இவங்களை வந்து தொடர்ச்சியா ஓப்பனா வந்து மிரட்டுறான்.
ம்
உள்ள வந்து அவங்க ஒரு ஒரு எமர்ஜென்சில அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க எல்லா பேஷண்ட்ஸ் முன்னாடியும் வந்து கத்தி சத்தம் போட்டிருக்கான். இது எல்லாமே வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. அத்தனை பேர் முன்னாடி என்ன நீ நாங்க சொல்றதை செய்ய மாட்டியா, என்ன பிரச்சனை பண்றியா அப்படின்னு சொல்லி ஓப்பனா மிரட்டியிருக்கான். இதெல்லாம் எல்லாமே ரெக்கார்டு. அப்ப அந்த police வந்து அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கும்போது அதனாலதான் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நடக்குது இதெல்லாம். அப்ப இந்த ஃபைவ் மந்த்ஸ்ல வந்து வீட்டுக்கு வந்து அந்த police வந்து வீட்டுக்கு வந்து அந்த பெண்ணை வந்து நான்கு முறை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவங்க உள்ளங்கையில எழுதியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பிசிக்கலாவும் மென்டலாவும் டார்ச்சர் கொடுத்து வேற வழியே இல்லாம அவங்க ஒரு தற்கொலைக்கு தள்ளுறது இருக்குல்ல, இது தற்கொலைன்னு சொல்ல முடியாது, கொலைன்னு தான் சொல்லணும். இது வந்து இவ்வளோ ப்ரெஷர் பண்றது இருக்குல்ல, அவங்க அதான் எழுதியிருக்காங்க. அந்த உள்ளங்கையில என்ன எழுதியிருக்காங்கன்னா, நான் வந்து இதுக்கு மேல என்னால ஒரு மென்டலாவும் என்னால் பிசிக்கலாவும் என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்லி தான் நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு தான் அவங்க எழுதி வச்சிருக்காங்க. அப்ப கூட இது வெளியே போ தெரியாம போயிருன்றதுக்காக தான் அவங்களுக்கு தெரியுது இல்லையா, அட்டாப்சிலாம் பண்றதுனால இந்த விஷயம் வெளியே போக வெளியே தெரியாம இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் அவங்க உள்ளங்கையில எழுதியிருக்காங்கன்ற மாதிரி நான் பாக்குறேன். அப்போ பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஹோட்டல்ல போய் நைட்டு வந்து எடுத்து தங்கிட்டு காலையில போய் பார்த்தா அந்த அந்த ஹோட்டல்ல வந்து ஓப்பன் ஆகல, கதவு வந்து ஓப்பன் ஆகலன்றப்ப இவங்க அந்த கீ வச்சு ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணும்போது தான் தெரியுது அவங்க வந்து தூக்கு மாட்டி இறந்துருக்குறாங்க பெட்ஷீட்ல அப்படிங்கிறது. அப்ப அந்த அளவுக்கு பெற்றோர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க தொடர்ச்சியா எனக்கு ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஒர்க் ப்ரெஷர்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களா இல்ல இந்த மாதிரி?
இல்ல இல்ல இந்த மாதிரி என்னை வந்து இந்த மாதிரிலாம் செய்ய சொல்றாங்க, இந்த மாதிரி பொய்யான ரிப்போர்ட்லாம் கொடுக்க சொல்றாங்கலாம் பெற்றோர்கள்ட்டையும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸும் வந்து அந்த குற்றச்சாட்டெல்லாம் வைக்கிறாங்க இப்போ.
ஆமா ஆமா நீங்க சொல்ற மாதிரி இப்ப அலிகர் விஷயத்துல வந்து ஒரு ஒரு பெண் மருத்துவர் வந்து ஒரு ப்ரூட்டலா வந்து எவ்வளவு ப்ரூட்டலா பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாங்க, கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கலாம் இருக்கு. இப்ப அதுலயுமே வந்து ஒரு சில நபர்களை மட்டும் கைது பண்ணிட்டு முக்கியமான நபர்களை வந்து விட்டுடுறாங்க. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள்ல அது ஒரு பிரச்சனையா இருக்கு. இப்போ இதுலயுமே வந்து இந்த ரெண்டு பேர் வந்து இந்த police வந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு, ஆனா அவரை கைது பண்ணிட்டாங்க பூனேல. இவங்க அந்த அவங்க இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸோடைய ஓனர் பையனையும் வந்து கைது பண்ணிட்டாங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியரும். ஆனா இப்ப என்ன அப்படின்னா இப்ப அந்த எம்பி வந்து யாரு அப்படிங்கிற கேள்வி வந்து கே கேட்கறாங்க. வெளிப்படையாகவும் இன்னைக்கு வந்து பிஜேபி எம்பின்றதெல்லாம் வெளியே சொல்லப்படுது. இப்ப அந்த அளவுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த பிஜேபி பிஜேபி அந்த கிளைட் அரஸ் அந்த இருக்குங்க இல்லையா, மகாயுக்தின்ற அந்த கவர்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சம்பவத்துல பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒரு அரசு மருத்துவர், ஒரு பெண் மருத்துவர், அவங்களுக்கு இவ்வளோ ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்குல்ல, அப்ப எப்படி இந்த ஒட்டுமொத்த சிஸ்டமும் வந்து ஒரு அழுகி இருக்கு அப்படிங்கிறதான் வந்து நம்ம அதுல பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி தொடர்ச்சியா தம் இந்தியா முழுக்கவே பெண்கள் வந்து இன்னைக்கு வாழ முடியாத ஒரு இடமா மாறி, குறிப்பா இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒரு
இதுதான் நான் என்ன குறிப்பிடுறேன்னா, இப்போ மருத்துவம் அப்படின்றது இப்போ நம்ம தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலேயே வந்து ஒரு உயரிய ஒரு பொறுப்பாகவோ உயரிய வேலையாகவும் பார்க்கக்கூடியது மருத்துவம் தான்.
ம் ம் ஆமா
மற்றவங்களை ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த அவங்க படிக்கிறாங்கன்றது ஒரு ரெஸ்பெக்டபிளா, அவங்க எவ்வளவு சேலரி வாங்குறாங்க, என்ன மாதிரியான doctor, நல்ல டாக்டரா கெட்ட டாக்டரா, doctor அப்படின்னு சொன்னாலே ஒரு மரியாதையானது கொடுக்கப்படுது.
ஆமா
அப்படிப்பட்ட ஒரு தொழில இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல், அவங்க பணிபுரியக்கூடிய இடத்துல ஒர்க் ஸ்பேஸ்ல ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற அந்த சூழல் வந்து ஏற்படுது இல்லையா? இப்ப மருத்துவமனையில அந்த police வந்து எல்லாரும் முன்னாடி கத்துறாரு அப்படின்னா அதுக்கான பெர்மிஷன் எப்படி வருதோ, எப்படி ஒரு police ஆபீசர் வந்து ஒரு நல்ல ஒரு அதுவும் ஒரு முக்கியமான ஒரு பணியா இருக்கோ, டாக்டரும் அந்த மாதிரியான ஒரு பணிதான். அப்படி இருக்கும்போது அங்கேயே ஒரு இவ்ளோ இன்இக்வாலிட்டி இருக்கா, இல்ல எப்படி இவ்வளவு தூரம் வந்து ஒரு பயன்படுத்த முடியுது அவங்களுடைய police அப்படின்றதுனால என்ன வேணா பண்ண முடியும் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல ஆமா, அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப police அப்படின்னா நம்ம சினிமாக்கள்லாம் காட்டுறாங்க இல்லையா, அதாவது மக்களின் நண்பர், காவலர் அப்படிலாம் காட்டுறாங்க. உண்மையில என்னவா இருக்காங்க police அப்படிங்கிறது நம்ம சேர்த்து பேச வேண்டியதா இருக்கு.
ம்.
நீங்க மக்கள் வந்து ஒரு இடத்துல போராடுறாங்க, ஒரு தண்ணி கேட்டு போராடுறாங்க, இல்ல ஒரு கரண்ட் இல்லைன்னு போராடுறாங்க. நீங்க நார்மலா பார்க்கலாம். முதல்ல யார் வரணும்? அந்த குறிப்பிட்ட அதிகாரிகள் வரணும். அதை சார்ந்த நிர்வாகிகள் வந்து இல்லைங்க நாங்க உங்களுக்கு இந்த இந்த விஷயத்தை நாங்க சரி செஞ்சு தரேன்னு சொல்லணும். ஆனா முதல்ல police தான் வரும், police தான் வரும்.
ம்.
police தான் வந்து ப்ரூட்டலா அடிப்பாங்க, கைது பண்ணுவாங்க. இதான் நடக்கும். இப்போ நான் பாண்டிச்சேரி இஷ்யூ சொன்னேன் இல்லையா, மாணவர்கள் போராடுறாங்க அப்படின்னு சொன்னா police என்ன செய்யறாங்க, என்ன இஷ்யூன்னு கேட்கணும்ல. மாணவர்கள் ஏன் போராட போறாங்க? ஒரு செக்ஷுவல் அபியூஸ் நடக்குது, அதுக்காக அவங்க அவங்க உரிமைக்காக அவங்களுடைய பிரச்சனைக்காக போராடுறாங்க. என்னன்னு கேட்கணும்ல, என்ன பிரச்சனை தானே கேட்கணும்.
ம்.
வந்தோன்னு ப்ரூட்டலா அடிச்சு கைது பண்றது இருக்கு இல்லையா? அப்ப police என்னவா இருக்கு யதார்த்தத்துல அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்னு ஒரு அதிகாரம், அப்போ உங்களோட நான் மேலானவங்கன்ற அதிகாரம் இருக்கு இல்லையா. இன்னொன்னு அந்த பெண் தலித் பெண்ணாவும் இருக்காங்க. ஸோ ஒரு தலித் பெண்ணா கேட்க வந்து நாதி கிடையாது. ஸோ என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கிறதுக்குள்ள ஒரு வீட்டுக்கு போய் பாலியல் பலாத்காரம் செய்ய முடியும்னா அந்த ஒரு சாதாரண police தான் இல்லையா? அப்ப அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு ப்ரூட்டலா இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? நான் இப்படி தப்பு செஞ்சா கூட என்னை கேட்க யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த அதிகாரத்துவம் தானே.
ம். ஆர்ஜிகர் மருத்துவமனையிலுமே அந்த பெண் கூட அந்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டாரு.
ஆமா,
அவர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் police ல இருக்கக்கூடிய ஒரு நபர்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் police
ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் police ல இருக்கிறாருன்றதுனாலே அவர் மேல ஒரு பயம் இருக்கும், அந்த இடத்துல வந்து அவர் ரொம்ப அராஜகமா நடந்துப்பாரு அப்படின்ற இதெல்லாம் விசாரணையில சொல்லியிருந்தாங்க.
இல்ல ஆமா ஆமா ஆமா
சோ இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் police ஆ இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பதவியில இருந்தா கூட அவங்களுக்கு அந்த அதிகாரம் அப்படின்றது.
இல்ல இந்த பெண் பாருங்க, நீங்க உடனேலாம் அவங்க தற்கொலை பண்ணல, அவங்க எல்லா வகையிலையும் போராடுறாங்க. தன்னுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட சொல்றாங்க, தன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாங்க, police ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ம்.
ஏன்னா லோக்கல் police பிரச்சனை பண்றதுனால எஸ்பி கிட்டயும் டிஎஸ்பிட்டையும் போய் ரிட்டர்ன்ல எல்லாமே ரிட்டர்ன்ல இருக்கு. இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே அவங்க வந்து போராடாம கிடையாது. இவரை பத்தி இந்த மாதிரி என்கிட்ட வந்து ப்ரூட்டலா நடந்துக்கிறாரு நீ அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லி அவருடைய மேல் அதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா, டிஎஸ்பியோ எஸ்பிகிட்டயோ போய் இவங்க ரிட்டர்ன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படல.
ம்.
இவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலேயே police ல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட், அதாவது இவங்க வந்து ஒ- ஒழுங்கா அட்டாப்சி பண்ண மாட்டேங்கிறாங்க, அதனால எங்களுடைய வேலையை வந்து நாங்க சரியா செய்ய முடியல, எங்களால வந்து வேகமா ப்ராசஸ் பண்ண முடியல, இவங்க வந்து அட்டாப்சி ரிப்போர்ட்ஸ்லாம் கொடுக்காம தடுக்கிறாங்கன்னு சொல்லி போலீஸ்ல இருந்து இவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட். அப்ப தம் மீது ஒரு ஒரு sexual assault நடக்குது, sexual harassment நடக்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ண போன ஒரு பெண் மீது போலீஸ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட். அப்ப எந்த அளவுக்கு இந்த சிஸ்டம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ இது வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு மருத்துவம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு துறை. எப்படி இப்போ மருத்துவமும் அதே மாதிரி தான் போலீஸும் சொல்றாங்க இல்லைங்களா? மக்களுக்கு வந்து காப்பாற்றணும், மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து சரி அவங்களுக்கு வந்து உடனே நிக்கணும், மக்களின் காவலன்னு சொல் ஆ ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸ் இவங்கெல்லாம்.
ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸ்ன்ற
அப்ப அப்படி இருக்கா உண்மையில? அதான் பிரச்சனை. அப்ப ஒரு ஒரு அரசு ஊழியரா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுக்கறது இருக்குல்ல எல்லா. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, எங்க போனாலும் நமக்கு தீர்வு கிடையாது, நம்மள யாருமே பாதுகாக்கிறதுக்கு இங்க ஒரு சிஸ்டம் இல்ல அப்படின்னு உணர்ந்துதான் அவங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க இல்லையா? இப்ப அனிதா கூட பாத்தீங்கன்னா நீட் தேர்வுல அவங்க தற்கொலை பண்ணிக்கும் போது அவங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறாங்க. அதுல போராடாம இல்ல, தொடர்ச்சியா போராடுறாங்க.
போராடாம இல்ல,
ஸோ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டோம், நமக்கு இதுக்கு மேல தீர்வு இல்லையே அப்படின்றதுதான் அவங்கள ஒரு தற்கொலைக்கு தள்ளுது. அப்ப இந்த பெண்ணுமே ஒண்ணு உடனே எல்லாம் தற்கொலை பண்ணிக்கல, ஏதோ ஒருத்தவங்க வந்து நம்ம டார்ச்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உணர்ச்சி வசப்பட்டுலாம் தற்கொலை பண்ற மாதிரி தெரியல. அவங்க தொடர்ச்சியா போராடி இருக்காங்க, எல்லா வகையிலையும் போராடி இருக்காங்க. அப்ப எல்லா கதவுகளும் மூடும் போதுதான் அப்போ இதுல நமக்கு விடிவே இல்லை அப்படின்னு அந்த மென்டல் ப்ரெஷரும் அந்த செக்ஷுவல் ப்ரெஷரும் அந்த டார்ச்சரும் தா தாண்டி தான் ஒரு மருத்துவர், ஒரு மருத்துவர்ன்றவங்க யாரு, இந்த சமூகத்தினுடைய ஒரு அவங்க பா மக்களை பாதுகாக்கக்கூடிய இருக்க எடுக்கக்கூடிய இடம் அவங்க இல்லைங்களா? அவங்கள தற்கொலைக்கு தள்ள வைக்கிறது இருக்குல்ல. இப்ப இந்த சிஸ்டம் எவ்வளவு மோசமா இருக்கு. இப்ப அந்த போலீஸ் கிட்ட பண்ணிருக்காங்க, இன்ட்ராகேட் பண்ணதுல நான் டார்ச்சர் பண்ணேன், ஆனா நான் காரணம் கிடையாது அந்த பொண்ணு தற்கொலை பண்ணதுக்கு, அவன் தான் காரணம், யாரோ அந்த சாஃப்ட் இன்ஜின் தான் காரணம்னு இவர் இவன் சொல்றான். அந்த சாஃப்ட் இன்ஜின் என்ன சொல்றான்னா, நான் நான் டார்ச்சர் பண்ணேன், ரெண்டு பேரும் டார்ச்சர் பண்ணணும்னு ஒத்துக்கிறாங்க, ஆனா நான் தற்கொலை பண்றதுக்கு நான் காரணம் கிடையாது, போலீஸ் தான் காரணம். அப்ப இப்ப நாம எப்படி இதை பாக்குறது? அப்ப இவங்க எல்லாரும் தானே காரணம், இப்ப எல்லாருமே அதுல காரணமா வராங்க. ஒரு ஒட்டுமொத்த மருத்துவ மருத்துவ கட்டமைப்பு எப்படி இருக்கு? இப்ப ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா எந்த பக்கம் நிக்கணும்? அந்த பெண்ணின் சைடுல தான் நிக்கணும். அவங்க அவங்க சொல்லக்கூடிய தவறான அட்டாப்சி ரிப்போர்ட்டை குடுன்னு சொல்லி மேல மேல இருக்கக்கூடிய doctor சொல்றாங்க, நீ அதெல்லாம் எதுவும் கேட்காது அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த பொண்ணு நேர்மையா சொல்றது சரிதானே? சரி, அதை தாண்டி இந்த போலீஸை போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இவர் இந்த மாதிரி தவறா நடந்துக்கிறாரு என்கிட்டன்னு சொல்லி போய் எஸ்பி கிட்ட டிஎஸ்பி கிட்ட அவங்க நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏன் எடுக்க மாட்றாங்க அந்த மாதிரியான விஷயம்?
ஆமா, தன்னுடைய கீழே இருக்கக்கூடிய அவங்கள காப்பாத்துறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தானே இந்த பிரச்சனையே பண்றாங்க. எல்லாரும் சேர்ந்துதான் இந்த விஷயங்கள் நடக்குது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட போலீஸ் நட செய்ய முடியாதுல்ல ஒரு குற்றத்தை.
இப்போ இந்த
தொடர்ச்சியா நடக்குதுன்னா எல்லாருடைய கையும் இருக்கு அதுல. எம்பியும் இருக்கிறாருன்றதானே சொல்றாங்க. எம்பி பேர் கூட வந்து இன்னைக்கு வந்து தீக்கதுல வந்து வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பத்திரிகையில பாத்தீங்கன்னா சொல்றாங்க, ரஞ்சித் சிங் நாயக் நிம்பல் அப்படின்னு சொல்றாங்க, பிஜேபியை சார்ந்தவர், முன்னாள் எம்பின்னு சொல்றாங்க. இவரும் வந்து இவருடைய கீழே இருக்கக்கூடிய அந்த அசிஸ்டன்ஸ்லாம் அனுப்பிச்சு தான் அவங்கள ப்ரெஷர் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி பொய்யான ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொல்லி. அப்போ ஒட்டுமொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகள், அதிகாரிகள், இப்படி வந்து மேல்மட்டத்தில் கூட எல்லோருமே அவங்களுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்துருக்காங்க அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி அப்படிங்கிறத நம்ம இந்த இந்த விஷயத்துல பார்க்க வேண்டியதா இருக்கு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு அரசியல்வாதியும் இதுல இன்வால்வ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் யூகிக்கப்படுது, வெளியில வந்துட்டு இருக்கு.
விஷயம் வெளிந்துட்டு இருக்கு. ம்
ஆனா இன்னும் அதிகாரப்பூர்வமா அது நிரூபிக்கப்படல அப்படின்றதெல்லாம் இருக்கு. ஆனா இது என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்ப கல்கட்டாவில ஒரு பெண் மருத்துவர் அவங்க ஒர்க் ஸ்பேஸ்ல இருக்கப்போ அவங்களுக்கு ஒரு அநியாயம் நடந்தது.
ஆமா
அந்த அநியாயம் அப்படின்றது இந்த இன்சிடென்ட்டுக்கு எந்த வகையிலும் குறைச்சலும் கிடையாது.
ஆமா
இதுவும் வந்து ரெண்டுமே ஈக்குவலி ஒரு பெரிய துயர சம்பவம் தான். ஆனா இந்தியா முழுக்க பேசப்பட்டது, பெரிய அளவுல முன்னெடுப்படுத்ததுன்னு பாத்தீங்கன்னா ஆர்ஜிகர் மருத்துவமனையில நடத்தப்பட்ட அந்த பெண்ணுக்கு நடந்த வன்கொடுமை. இந்த பெண்ணினுடைய வன்கொடுமை அந்த பகுதியில ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு தவிர இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தெரியப்பட்ட ஒரு விஷயமான்னு கேட்டா அவ்வளவு கவனம் பெறல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. எல்லா பத்திரிகையிலையும் கவர் பண்ணிருக்காங்க. மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கான்னு கேட்டா அந்த இன்சிடென்ட்டை காட்டிலும் இது போய் சேரல. அப்ப அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்ல, நான் என்ன காரணம்னு பாக்குறேன்னா, மக்கள் போராட்டங்கள் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு நான் பாக்குறேன். அலிகர்ல பாத்தீங்கன்னா மருத்துவர்கள் வந்து ஆஹ் தொடர்ச்சியான போராட்டம். நீங்க மருத்துவ மாணவர்களா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களா இருக்கட்டும், நீங்க அதை வந்து டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்ன்ற மாதிரி தான் அந்த பிரச்சனையும் சொல்றாங்க, இந்த பிரச்சனையும் சொல்றாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த கட்டமைப்புமே வந்து அழுகி நாறி இருக்கு. அது வந்து ஒரு இன்சிடென்ட் இல்ல, பல இன்சிடென்ட்டுகளுடைய ஒரு ஒரு வெளியில தெரிஞ்ச ஒரு விஷயம், பல இன்சிடென்ட்ஸ் உள்ள நடந்துட்டு இருக்கு.
உம்
நீங்க அங்க நீங்க அலிகர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க அந்த வயர்ல ஒரு ஆர்டிகல் வந்திருந்தது, அதுல நிறைய எழுதியிருந்தாங்க. அதாவது யாரெல்லாம் மாணவர்கள் போராடுறாங்களோ அவங்க பழி வாங்கப்படுறது, அவங்க எக்ஸாம்ஸ் எழுதுனாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வராது, அவங்களுக்கு மார்க்ஸ் வந்து இது பண்றது, அது டோட்டலா பழி வாங்கப்படுறது இருக்குல்ல. அது மாதிரி பல சம்பவங்கள் ஆஹ் மொத்தமாவே அது வந்து ஒரு குண்டாஸ் கையில இருக்கக்கூடிய விஷயமா தான் அங்க வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. சோ அது வந்து ஒரு டோட்டலா நீங்க சொல்ற மாதிரி பல்வேறு விஷயங்களுடைய ஒரு வெளியே தெரிஞ்ச ஒரு விஷயம் அது. சோ அந்த போராட்டம் ஏன் வெடிக்குது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட சம்பவத்துக்காக மட்டும் கிடையாது, அங்க நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் அன்றாட நடந்துகிட்டு இருக்கு. பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு ப்ரெஷர்ஸ் வந்து அங்க போடப்படுறது. அங்க பெண்களுக்குலாம் அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டாய்லெட்ஸே கிடையாதுன்னு சொல்றாங்க. அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறதே வந்து பேசிக் ஒரு ஆஹ் எந்த வசதியும் இல்லாத விஷயங்களா தான் அங்க இருக்கு. ஸோ டோட்டலா வந்து அது பெண்களுக்கு எதிரானதா இருக்கு. ஏற்கனவே பெண்கள் மீது நிறைய அங்கேயும் இதே மாதிரி பிரச்சனைகள் சொன்னாங்க. இப்ப யாராவது எதிர்த்து கேட்கறாங்க, அந்த பெண்ணுமே அங்க இருக்கக்கூடிய சிஸ்டத்தை எதிர்த்து பேசியிருக்காங்க, அதனால அவங்க பழிவாங்கப்பட்டிருக்காங்க. தொடர்ச்சியா வந்து நைட் ஷிஃப்ட் கொடுக்கறது அந்த மாதிரிலாம் வந்து அவங்க தொடர்ச்சியா பழிவாங்கப்பட்டிருக்காங்க. அதனாலதான் அவங்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. அது செக்ஷுவல் அபியூஸ் பண்ணி, sexual harassment பண்ணி அவங்க வந்து ஆமா ஆமா அது வந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ரொம்ப உடம் ரொம்ப காயப்படுத்தப்பட்டு
ஏன்னா அன்னைக்கே அங்க இருக்க டாக்டர்ஸ்லாம் வந்து இவ்வளோ செமன் இருக்குன்னா ஒரு நபர் கிடையாதுன்றதுலாம் அன்னைக்கு நிரூபிச்சிட்டாங்க.
ஓ
ஆனா இன்னைக்கு ஒருத்தர் தான் கைது பண்ணியிருக்காங்க. அவர் கூட்டு பாலியல் பலாத்காரம் தான் அவங்களையும் வந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். அப்ப அது என்ன அப்படின்னா, இந்த சிஸ்டத்தை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க கூடாது, அது உள்ள கேள்வி கேட்கிற நபர்களை வந்து பழி வாங்குறது ஒரு தொடர்ச்சியான நடவடிக்கையின் ஒரு விஷயமா தான் அலிகர்ல இருந்தது. குறிப்பா மருத்துவர்கள் வந்து இந்தியா முழுக்க போராடினாங்க. ஃபர்ஸ்ட் வெஸ்ட் பெங்கால்ல தொடங்குச்சு, அதுக்கப்புறம் இந்தியா முழுக்க ஒரு சீரியஸான ஒரு போராட்டமாகவும். நீங்க வெஸ்ட் பெங்கால் பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் வெளியே வரல. நீங்க அங்க இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் சொன்னது என்னன்னா, இரவுகள்ல வந்து அங்க போராடுறது, தீப்பந்தம் வச்சு போராடுறதுன்றலாம் அங்க வந்து தமிழ்நாடு மாதிரி கிடையாது. அங்க மக்கள் வந்து இரவுகளில் போராடுவாங்க, கையில தீப்பந்தத்தை வச்சுக்கிட்டு கிராமப்புறங்கள்ல வந்து அப்படியே ஃபுல்லா போராடுறதெல்லாம் அங்க ஒரு கல்ச்சர். ஸோ அப்படி வந்து பல நாட்களா வந்து இரவு பகலா வந்து போராடி இருக்காங்க. ஸோ இதெல்லாமும் வந்து இந்தியா, நீங்க சொல்ற மாதிரி இந்தியா முழுக்க இது ஒரு இஷ்யூ ஆகுது அப்படின்னா, அங்க வெஸ்ட் பெங்கால் நடந்த சீரியஸான போராட்டங்கள், டாக்டர்ஸ் முன்னெடுத்த போராட்டங்கள், நீங்க அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா அங்க அவங்க சீஃப் மினிஸ்டர் வந்து பெண் சீஃப் மினிஸ்டர் மம்தா வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓகே நீங்க வாங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு சொல்லி அழைக்கிறாங்க. அழைக்கும் போது அங்க இருக்க டாக்டர்ஸ் வந்து நாங்க வர முடியாது, நீங்க இங்க வாங்கன்னு சொல்றாங்க. அவங்க கிட்டத்தட்ட சில மணி நேரங்கள் வெயிட் பண்ணிட்டு போல, யாருமே போல. அதுக்கப்புறம் அவங்க திரும்ப வந்து பேசி அப்புறம் சில ரெப்ரசன்டேஷன் போய் பல விஷயங்கள் வந்து அதுல வந்து ஒரு அவங்க வச்ச அந்த கேட்ட அந்த கோரிக்கைகளை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல கோரிக்கைகளை வந்து அவங்க நிறைவேற்றுறாங்க. அது வந்து ஒரு ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட விஷயம் ஏன் அப்படின்றத தாண்டி நீங்க ஒரு நீங்க தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு, தொடர்ச்சியா ஒரு பிரச்சனை நடந்துட்டே இருக்கும் போது ஒரு இடத்துல வந்து அது பிரேக் ஆகும். நீங்க வந்து இங்க நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் பாத்தீங்கன்னா வெறும் வந்து அது காலமாடு அடக்கிறது மட்டும் கிடையாது, தொடர்ச்சியா அன்னைக்கு இருந்த அடக்குமுறைகள் இருக்குல்ல, பிஜேபி அரசினால வந்து பொங்கலுக்கு லீவ் கிடையாதுன்றதெல்லாம் அன்னைக்கு சொல்லப்பட்டுச்சு. தமிழ்நாட்டில் சென்சிட்டிவான விஷயம், பொங்கலுக்கு லீவ் இல்லைன்னு சொல்றதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்?
கண்டிப்பா.
அது அவங்களுடைய பண்பாடு, அந்த மாதிரி விஷயங்கள். அது மாதிரி தொடர்ச்சியா பல்வேறு பிரச்சனைகள் வந்து ப்ரெஷர் ஆயிட்டே இருக்கும் போது ஒரு இடத்துல வெடிக்குது. அப்படிதான் வந்து பல விஷயங்கள் பெண்கள் மீது தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் கிடையாது. இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல பல பெண்கள் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறாங்கன்றதுதான் டேட்டா.
ஆமா.
அரை மணி நேரத்துக்கு ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறாங்க, குழந்தைகள் வந்து அபியூஸ் பண்ணப்படுறாங்கன்றதெல்லாம் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து எந்த பிரச்சனை, ஒரு பிரச்சனை வெடிச்சு மக்கள் போராட்டமாக பரிணமிக்கும் போது அதற்கான ஒரு வெளி அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. இந்த பிரச்சனைக்கு நீங்க சொல்ற மாதிரி Maharashtra ல ம மருத்துவர்கள் போராடிட்டு இருக்காங்க. இன்னும் சில நாட்கள் தான் ஆயிருக்கு. இது இன்னும் போராட்டங்கள் வந்து பரவணுன்றதை நம்ம சொல்றோம்.
இப்போ இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல, educational institutionsல ஸ்கூல்ஸா இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸா இருக்கட்டும், பிரைவேட் ஸ்கூல்ஸா இருக்கட்டும், இல்ல ஒரு காலேஜா இருக்கட்டும், எல்லா இடங்கள்லயுமே வந்து பெண்களினுடைய பாதுகாப்புன்றது கேள்வியா இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ம்
ஏன்னா தினந்தோறும் வந்து செய்திகள் பார்க்க முடியுது. இப்போ பட்டுக்கோட்டையில கூட சமீபத்துல ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்திருந்தது. அதுல ஒரு பள்ளி மாணவி கம்ப்ளைண்ட் பண்ணியும் அது வந்து ஆக்ஷன் எடுக்கப்படாம அப்புறம் அது வெளியில தெரிஞ்சு இந்த மாதிரியான விஷயம். பாண்டிச்சேரியிலயும் அதே மாதிரி. இந்த மாதிரி educational institutionsல நடக்கக்கூடிய இந்த இன்சிடென்ட்ஸை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுக்கான தொடர்ச்சியா நடக்கிறது அப்படின்னா அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
இல்ல அதான் நான் இப்ப இந்த இந்த விஷயம் இந்த விஷயத்துல கூட நான் என்ன சொல்றேன்னா, இந்த சிஸ்டத்துக்குள்ளேயே நம்ம சொல்றோம் இல்லையா, இப்ப நீங்க போலீஸ்ட்டு தான் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, தன் மேலதிகாரிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க, யாருமே நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லும்போது இந்த சிஸ்டத்துக்குள்ளேயே நம்ம எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஒரு சீரியஸான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் கொடுக்க தான் செய்யறாங்க.
ம்.
ஸோ ஆனா என்ன அது அதுவும் நடக்குது. அதே சமயத்துல இந்த மாதிரி குற்றவாளிகளாக கைது செய்யப்பட்டவர்கள் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ்ல வந்து வெளியே வந்துடுறதுன்றும் நம்ம ஆயிரக்கணக்கான வழக்குகளை பாக்குறோம். இந்த இது குறையுது இல்லையா, இந்த ப்ரெஷர் குறையுது இல்லை, இந்த இந்த போராட்டமோ இந்த விஷயம் குறையும் பொழுது அவர்களை வந்து ஆதாரம் இல்லை, இல்லை போதிய ஆதாரம் இல்லை அப்படின்ற பேர்ல ஜாமீன்ல, ஆமா நாலஞ்சு மாசத்துல வெளியே வந்துடுறாங்க, ஜாமீன்ல வந்துடுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஃப்ரீக்வெண்டா நடக்கிற விஷயமா இருக்கு.
இப்போ ரீசெண்டா கூட ஒருத்தர் வெளியே விடப்பட்டாரு.
அப்ப யாரு பணம் பலத்தோட இருக்காங்களோ, யார் அதிகாரத்துல இருக்காங்களோ அவங்க வந்து வெளியே வந்துட முடியுன்றதுதான் சிஸ்டம் இருக்கு. ஓவராலா இந்த நீதிமன்றங்களோ இந்த போலீஸோ இந்த துறை எல்லாமே என்னவா இருக்குன்னா, இப்படி பணம் படைத்தவர்கள் வெளியே வந்துட முடியும். ஸோ அப்போ அவங்க தவறுகள் செய்ய தானே செய்வாங்க. குற்றம் பண்ணிட்டு நான் அஞ்சு மாசத்துல வெளியே வந்துட முடியும் அப்படின்னா இன்னும் குற்றங்கள் பெருக தானே செய்யும். அப்போ சீரியஸான சட்டங்கள் வேணும், சீரியஸான தண்டனைகள் வேணும்னு செய்யக்கூடிய சொல்லக்கூடியவங்க யாரை வைத்து இந்த தண்டனை கொடுக்கறதுன்றதான் நாங்க கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. நீங்க யாரை வச்சு நீங்க உங்களுக்கு தண்டனை கொடுப்பீங்க, யாரை வச்சு அரெஸ்ட் பண்ணுவீங்க? குற்றம் செய்யக்கூடிய நபராகவே police இருக்கிறாரு,
ஆனா தண்டனை பெறக்கூடியவர்களும் இருக்கதானே செய்யறாங்க.
இருக்கு. என்ன பர்சன்டேஜ் நீங்க பார்க்கணும். நீங்க அரசு கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்களையும் எடுத்துக்கோங்க.
ம்.
தேசிய காப்பகம் அவங்க சொல்லக்கூடிய புள்ளி விவரங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்சன்டேஜ் குறைவு, ரெண்டு பர்சன்ட் கூட கிடையாது. குற்றம் சாட்டப்படுறவர்கள் தண்டனை பெறுறதுன்றது நம்ம சொல்றது இல்லை, அரசு தேசிய மத்திய அரசு கொடுக்கிற இதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவா இருக்கு. இன்னொன்னு நீங்க சொல்ற மாதிரி போலீஸே குற்றம் பண்றாங்க. இது இப்ப நமக்கு வெளியே தெரிஞ்சது ஒரு விஷயம்தான். இப்ப எத்தனை போலீஸு எத்தனை பேரு தனக்கு வந்து கட்டுப்படலை அப்படிங்கிறதுக்காக, தான் சொல்றதை கேட்கலன்றதுக்காக எத்தனை பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியாவிலன்றது யாருக்கு தெரியும்? இது ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு இல்லையா? அப்ப ஆனா எத்தனை சம்பவங்கள் இந்த சமகாலத்துல நடந்துகிட்டு இருக்கும். பிரச்சனை வெளியே வந்ததுனால நீங்க இந்த Maharashtra விஷயத்தை பேசிட்டு இருக்கோம், அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு பேசிட்டு இருக்கோம். எத்தனை பேரு இந்த இந்த பிரச்சனைகளை அனுபவிச்சுக்கிட்டு இந்த பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டுட்டு இருப்பாங்க. அப்போ திரும்ப திரும்ப நம்ம இந்த சிஸ்டத்துக்குள்ளேயே நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? இந்த போலீஸை வச்சு அரெஸ்ட் பண்ணிடலாம், இந்த போலீஸை வச்சு நம்ம வந்து இந்த நீதிமன்றங்களை வச்சு தண்டனை கொடுத்துடலாம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத நாங்க மக்கள் அதிகார கழகம் சார்பாக சொல்றோம். இந்த கட்டமைப்பை தாண்டி இதற்கான மாற்றுகளை நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி போலீஸ்ன்றது யாரு, நமக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, போலீஸ்னா மக்களுக்கு நண்பர்களா இருக்கணும், ஒரு அவங்க செய்யக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவங்களுக்கு துணை நிக்கணும் அவங்க அப்படின்றத நம்ம யோசிக்கிறோம். அப்ப இந்த இதை இதெல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குல்ல. இதை நீங்க மருத்துவ கட்டமைப்பு எடுத்துக்கோங்க. மருத்துவ கட்டமைப்புல இன்னைக்கு என்னவா மாற்றப்பட்டுட்டு இருக்கு? தனியாருக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. மொத்தமா இந்த அரசு துறை அப்படிங்கிற அரசு துறையில பிரச்சனை இருக்கு. அதை மொத்தமா காலி பண்றதுக்கான நோக்கம் என்னன்னா எல்லாத்தையும் தனியாருக்கு மாத்துறது அப்படிங்கிறது தான். எல்லாருக்கும் தனியாருக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பிரச்சனை எல்லாம் தீந்துருமானா தீராது, இன்னும் பல மடங்கு ஜாஸ்தியாகும். இங்கேயாவது குறைஞ்சபட்சம் நம்ம கேள்வி கேட்கிறோம், அவங்க கேள்வி கேட்கவே முடியாது. அப்ப இந்த கட்டமைப்பை மொத்தமா வந்து சீரழிக்கிறது. நீங்க தான் வெஸ்ட் பெங்கால்ல சொன்ன இல்லையா, பெண்களுக்கு டாய்லெட்ஸ் கிடையாது, பெண் டாக்டர்ஸ்க்கு ஒரு ஹாஸ்பிட்டல்ல டாய்லெட்ஸ் கிடையாதுன்னு சொல்றாங்க. மேபி நமக்கு தமிழ்நாட்டில் இருந்துட்டு அது நமக்கு வந்து இதுவா இருக்கலாம், ஆனா வந்து அதான் யதார்த்தம். அப்ப இப்படிதான் அந்த கட்டமைப்பு வச்சிருக்காங்க. இப்போ உள்ள நீங்க சொல்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் police வரலாம், உள்ள ஃபுல்லா சுத்திட்டு இருக்கலாம், அவன் என்ன வேணா செய்யலாம், எங்க வேணா போகலாம், ஒரு பெண்ணை பாலியல் கொலை செய்யலாம், இப்படின்ற கட்டமைப்பு தான் அங்க இருக்கு. அப்ப இந்த மருத்துவ கட்டமைப்பு அப்படிங்கிறதே எப்படி இருக்கு அப்படின்னா மொத்தமா காலி பண்ணி தனியாருக்கு கொடு, இந்த மாதிரிதான் இருக்கு சிஸ்டம். ஸோ இதை தாண்டி யோசிக்கணுன்றதை நம்ம சொல்றோம். இப்போ மக்களுக்கு ஒரு பதில் சொல்லக்கூடிய வகையில அதை இப்போ உடனடியா நம்ம என்ன செய்ய முடியும், ஒரு லாங் டைம்ல என்ன செய்ய முடியும் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லயும் இப்போ வந்து நீங்க அதிகரிச்சுட்டு இருக்கு. பட்டுக்கோட்டை நீங்க சொன்னீங்க இல்லையா, பட்டுக்கோட்டையில என்ன ஒரு ஒரு ஆசிரியர் ஒன்பது வயசு குழந்தைகிட்ட வந்து தவறா நடந்துக்கிறாரு. அது போய் வீட்டுல வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்றாங்க. சொன்னோன்னே அவங்க போய் ஹெச்எம்கிட்ட சொல்றாங்க. ஹெச்எம் பாத்தீங்கன்னா ஒரு பெண் ஆசிரியர் இல்லைங்களா. அப்ப அவங்க என்ன செய்யணும், தான் பேத்திக்கோ தன்னுடைய ஒரு குழந்தைக்கோ நடந்த மாதிரி தானே அதை எடுத்துக்கிட்டு அந்த பிரச்சனையை டீல் பண்ணிருக்கணும். அப்படிதான் நம்ம எல்லாம் எதிர்பார்க்கிறோம். அவங்க வந்து அதை செய்யல. ஆஹ் அந்த பொ குழந்தைய வேற எதுக்கு மாத்திடுறேன், இது ஒரு தீர்வா?
ஒரு எச்சம் எதிர்கொள் ஒரு பிரச்சனை எதிர்கொள்ள ஆமா, இங்க கூட நம்ம சொன்னாங்க அண்ணா யூனிவர்சிட்டியில வந்தப்ப ஏன் எல்லாம் வெளியே வரீங்க, இந்த டைம்ல ஏன் வெளியே வராங்க?
ஆறு மணிக்கு மேல வெளில போவாதீங்க அப்படின்ற மாதிரி.
இப்ப அதுவும் அதான் சொல்றாங்க. நீங்க அந்த இப்ப ரீசெண்டா இதுக்கு அப்புறம் நடந்திருக்கு, அலிகருக்கு பிறகு ஒரு அங்க பாலியல் பலாத்காரம் வெஸ்ட் பெங்கால் நடந்திருக்கு ஒரு இன்சிடென்ட்ல. அதுல மம்தா தான் சொல்றாங்க, எதுக்கு நீங்க ஆறு மணிக்கு மேல வெளியே போறீங்க, பெண்கள் ஹாஸ்டல்ஸ்ல ஏன் அலோவ் பண்றீங்க, பிரச்சனை அதுவா?
ஹாஸ்டல்ஸ்ல எல்லாம் அலோவ் பண்றீங்க.
நீங்க நல்லா பெருசா பேசுவீங்க, நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து பெண்கள் வந்து நகை போட்டுட்டு போனாதான் உண்மையான சுதந்திரம்லாம் வாய்க்கிலேயே பேசுவீங்க. ஆனா ஆறு மணிக்கு மேல அவங்க ஒரு பாய் ஃப்ரெண்டோட வெளியே போக கூடாதுன்றது என்ன சுதந்திரம்? அப்படி வெளியே வந்தாங்கன்னா அவங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்ல வரீங்களா ஒரு கவர்மெண்ட்? நீங்க ஒரு பெண் முதலமைச்சர் இந்தியாவிலே நீங்க அவங்க ஒருத்தவங்க தான் இருக்காங்க, இதெல்லாம் அவங்க பேசணும்ல. அப்ப இந்த மாதிரி கேள்விகளை வந்து நம்ம அரசியல்வாதிகளை நோக்கி கேட்க வேண்டியது இருக்கு. இதற்கான எதிரான போராட்டங்களை கட்டியமைக்க வேண்டியதா இருக்கு. அதை குறித்த மாற்றுகளை வந்து நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. இப்ப பள்ளிக்கூடங்கள்ல இந்த எச்எம் வந்து கேட்கல, இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா பிரச்சனை பெருசாயிருச்சு, பிரச்சனை வெளியே வந்துருச்சு. ஏன்னா அந்த ஒரு பெண் மட்டும் இல்ல, கூடுதலா ஒரு ஆறு மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பொண்ணு போய் சொல்லும் போது தான் தெரியுது தன் கிளாஸ்ல இருக்க மற்ற மாணவிகளும் இந்த மாதிரி வந்து அவர் அபியூஸ் பண்றாரு அப்படின்னு. சோ பிரச்சனை பெருசாகுது. பிரச்சனை பெருசாகும் போது இப்ப வெளியே விஷயம் வருது, பெற்றோர்கள் வந்து வெளியே வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அதுக்கு பிறகு வந்து கைது செய்யப்படுறாங்கன்றதுதான் சம்பவமா இருக்கு. ஆனா உண்மையில என்ன சிஸ்டம் இருக்கு, இந்த குழந்தைகள் பாதுகாப்புக்கு என்ன சிஸ்டம் இருக்குன்றது இருக்கு இல்லையா? சோ அதை தான் நம்ம முன்வைக்கிறோம். இப்ப ஆசிரியர்களோ பெற்றோர்களோ மாணவர்களோ சேர்ந்த சங்கங்களை வந்து ஒரு உடனடி தீர்வாக வந்து நம்ம பள்ளிக்கூடங்கள்ல, கல்லூரி கல்லு நீங்க சொல்ற மாதிரி இப்போ நீங்க படிச்ச காலத்துலலாம் கல்லூரிகள்ல வந்து எலெக்ஷன்ஸ் நடந்திருக்கும்.
எலெக்ஷன்ஸ்.
எலெக்ஷன்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா மாணவர் பிரதிநிதிகள் வந்து இருக்காங்க, அவங்க வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொன்னா குற்றங்கள் எப்படி நடக்கும்? ஒரு ஒரு சிஸ்டம் இருக்கணும்ல உள்ள. நீங்க வந்து மாணவர்கள் பிரதிநிதிகள் இருக்கும் போது பெண்களும் இருப்பாங்க, ஆண்களும் இருப்பாங்க. பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஆண் மாணவர்கள் கேட்பாங்க, இப்படி இருக்கும்ல, பரஸ்பரம் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை எதிர்த்த போராட்டங்கள் உள்ள இருக்கும், கேள்வி இருக்கும். அவங்களுக்கான பிரதிநிதிகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா இந்த பிரச்சனைகள் வரும்போது கூட அவங்க கேள்வி கேட்பாங்க. அப்படி ஒரு சிஸ்டமே இல்லாம வந்து தமிழ்நாடு உட்பட நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டெல்லாம் வந்து எலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப சின்ன ரொம்ப ரொம்ப மைனரா சில இடங்கள்ல தான் நடக்குது. ஆனா மேக்சிமம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல வந்து நீ கிடையாது. அதுக்கு என்ன சொல்றாங்க காரணம் என்ன சொல்றாங்கன்னா மாணவர்கள் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க, வெளியில இருக்க கட்சியினுடைய பிரதிநிதிகள் தான் வந்து உள்ள நிறுத்துறாங்கலாம் நீங்க சொல்றீங்க. ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு போரா ஒரு கலவரம் நடக்குது, இல்ல அடிச்சுக்கிறாங்கன்றதுக்காக நீங்க மாணவர் தேர்தல் நிறுத்திட்டீங்க. இதே வந்து லோக்கல் பாடி எலெக்ஷனா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஜென்ரல் எலெக்ஷனா இருக்கட்டும், ஜென்ரல் பாடி எலெக்ஷன் அங்கெல்லாம் பிரச்சனை நடக்கிறது இல்லையா, அதுக்காக நிறுத்துறீங்களா? ராணுவ திறக்கிறீங்கல்ல. அப்போ உங்களுக்கு எலெக்ஷன் நடக்கணும்னா எப்படி நடத்தணும்னு இந்த நிர்வாகத்துக்கு தெரியும், அரசுக்கு தெரியும், தெரியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு விஷயம் நடக்கணும்னா என்னென்ன செய்ய முடியும்ல. லோக்கல் பாடி எலெக்ஷன்ல நடக்காத பிரச்சனையா? அப்ப நீங்க police இறக்குறீங்க, எல்லா ராணுவத்தை இறக்குறீங்க, நடத்துறீங்கல்ல. அப்ப இதை காரணமா சொல்லி நிறுத்துறது இருக்கு இல்லையா, அது எந்த வகையில சரி அப்படின்னு நம்ம பாக்குறோம். நீங்க சொல்ற மாதிரி மாணவர்களுடைய கல்லூரிகள்ல மாணவர்களுடைய எலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். நாங்க இப்போ என்னுடைய மாணவர் அமைப்பு சார்பும் தொடர்ச்சியா வந்து போராட்டங்களை கட்டியமைக்கிறோம். மாணவர்களுடைய தேர்தல் அப்படிங்கிறது வந்து நடத்தப்படணும், எல்லா கரு கல்லூரிகள்லையும் மாணவர் பிரதிநிதிகள் இருக்கணும், அதுல ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமான சமமான ஒரு உரிமை வந்து கொடுக்கப்படணும். அப்பதான் இந்த கேள்விகள் வந்து எழுப்பப்படும்ன்றது உடனடி தீர்வுகளா வந்து நம்ம முன் வச்சு போராட்டங்களை வந்து மக்கள் அதிகாரம் சார்பாக கட்டியமைச்சிட்டு இருக்கோம். அது மாதிரி ஜனநாயக சக்திகள் எல்லாருமே இந்த பிரச்சனைகளை ஒட்டி பல்வேறு போராட்டங்களை வந்து இந்தியா முழுக்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த போராட்டங்கள் தான் பல்வேறு கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதற்கான ஒரு வழியா இருக்கும் தான் நாங்க பார்க்கிறோம்.
அஹ் தொடர்ந்து பெண்களுடைய பாதுகாப்புக்கு என்ன மாதிரியான உடனடி தீர்வு, இது பெரிய அளவுல கவனம் பெறணும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க. சிஸ்டம்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றதையும் வலியுறுத்தி இருக்கிறீங்க.
ஆமா,
உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு நன்றி.
நன்றி.